சாந்தமும் மனத்தாழ்மையுமான அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவரையும் இக்காலை வேளையிலே அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் யாக்கோபு 1:21. வல்லமையுள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய வார்த்தைகள் விலையேற பெற்றது. ஜீவனுள்ள வசனங்கள் அழியா சொத்து. இந்த உலகத்திலே விலையேற பெற்ற சொத்து எது என்றால் அது பரிசுத்த வேத புத்தகமே. வல்லமையுள்ள ஜீவ வசனங்கள் வெறும் ஆசீர்வாதத்திற்கு மாத்திரமல்ல, விடுதலைக்கு மாத்திரமல்ல, நம்மை தவறுகள் செய்யும்போது கண்டித்து உணர்த்தி இது தவறு என்று சுட்டிக்காட்டி நல்வழிப்படுத்த உதவுகிறது. ஒரு மனிதனை நல்வழிப்படுத்த கர்த்தருடைய வார்த்தை மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தைகள் ஜீவனும் வல்லமையும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாயும் ஆவி ஆத்மா சரீரம் கணுக்கள் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகள் யோசனைகளை வகையறுக்கிறது. இன்றைய உலகில் வசனத்தை கொண்டு கண்டித்தால் பிடிக்காது, வசனத்தை கொண்டு ஆசீர்வாதங்களை பொழிந்தால் ரொம்ப பிடிக்கும். வசனங்கள் நமக்கு ஏற்றவாறு இருக்க வேண்டும், சபைகளும் நமக்கு ஏற்றவாறு இருக்க வேண்டும், போதகர்களும் நமக்கு ஏற்றவாறு இருக்க வேண்டும் என விரும்புகிறார்கள். தவிர மாறாக நம்மை நல்வழிப்படுத்த, சீர் பொருந்த, பரலோகம் கொண்டு சேர்க்க, ஆவிக்குரிய வளர்ச்சி பெற கனிகள் கொடுக்க விரும்புவதில்லை. இப்படிப்பட்ட வசனங்களை மனம் ஏற்றுக்கொள்ள முன் வருவதில்லை. ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். ஒருவருக்கு காலில் கட்டி போன்று வந்தது. ஒரு நாள் கட்டி வளர்ந்து பெரிதாகிவிட்டது. மருத்துவமனைக்கு சென்றதும் மருத்துவர் அதை அறுவை சிகிச்சை செய்து அகற்ற வேண்டும், அதுவும் உடனடியாக செய்ய வேண்டும் என்று சொன்னதும் குறிப்பிட்ட நபர் ஒப்புக்கொண்டார். முதலில் ஊசி போட்டு மருந்து செலுத்தும் போது வலிக்கும், கத்தி எடுத்து கீறி அந்த கட்டியை அறுக்கும் போது வலிக்கும், பிறகு அந்த கட்டியை அழுத்தி உள்ளே இருக்கிற கெட்ட நீர், கெட்ட ரத்தம், அழுகிய தோல் சதைகளை நீக்கும் போதும் வலிக்கும், பிறகு கட்டு கட்டும் போது வலிக்கும், பிறகு மாத்திரைகள் போடும்போது கசக்கும், காயத்தில் மருந்து போடும்போது வலிக்கும். இப்படி இதையெல்லாம் தாங்கி சகித்து பொறுமையோடு இருந்தால் இறுதியில் பரிபூர்ண சுகம் ஏற்படுகிறது. பிறகுதான் தெரிகிறது அந்த மருத்துவர் ஏன் இப்படி செய்தார் என்று. ஆம், காயப்படுத்தி காயங்களை கட்டும் மருத்துவர். இதே தினமும் தடவி கொடுத்து சரியாகும் சரியாகும், சீக்கிரமாக சரியாகிவிடும் என்று சொல்லி கொண்டு வந்தால் ஒரு நாள் கால் அழுகி நாற்றம் எடுத்து காலே இல்லாமல் போய்விடும். ஆம், வல்லமையுள்ள வசனங்கள், வாழ்வளிக்கும் வசனங்கள், நல்வழிப்படுத்தும் வார்த்தைகள், சீர்பொருந்த செய்யும் வார்த்தைகள், இவைகள் ஒரு திருச்சபையில் கட்டாயம் இருக்க வேண்டும். அன்பும் கண்டிப்பும் சபையில் இருக்க வேண்டும். ஆகவே கர்த்தருடைய வசனங்களை தயவு செய்து சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். வசனத்திற்கு எதிர்த்து நிற்காதே, வசனத்துக்கு கீழ்ப்படி, வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள். உண்மையாய் செவி கொடுத்தால், கீழ்ப்படிந்தால் சகல ஜாதிகளிலும் கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆமேன்.